அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு முக்கிய பதிவு. கோடியில வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஜூன் மாசம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த ஒரே ஒரு வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, அதே மாதிரி நோய்கள் இருந்தாலும் சரி, அது உடனடியா தீரும். கடன், நோய் மட்டும் இல்லாம உங்களை வாட்டி வதைக்கக்கூடிய கஷ்டம் எதுவா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் ஒரே நொடியில தீரும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன வார்த்தை, யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷம் இருக்கு. இந்த பிரதோஷம் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்தது. இப்படி திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷத்தை நாம சோமவார பிரதோஷம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு சிவராத்திரியும் இருக்கு. இதுவும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சோமவார பிரதோஷத்தோட சேர்ந்து வர்ற சிவராத்திரி கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வருமானு தெரியாது. அதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு, உங்க வாழ்க்கை மாறுறதுக்கு இந்த நாளை தவற விடாதீங்க. உங்களால முடியும்னா இன்னைக்கு சிவன் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்களால என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அத முழு மன திருப்தியோட வாங்கி கொடுத்தாலே போதும். அற்புதமான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க கட்டாயமா கோவிலுக்கு போய் அந்த சிவபெருமான தரிசனம் செய்யுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னவோ அது எல்லாத்தையும் சொல்லி நீங்க மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். அந்த சிவபெருமானோட பரிபூரணமான அருளால உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் குறையும். ஏன்னா இந்த நாள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா சிவன் கோவில்ல வில்வ இலைகள் கொடுப்பாங்க. அத வாங்கிட்டு வந்து மறக்காம உங்க வீட்டுல பீரோல வைங்க. இது இன்னமுமே அற்புதமான பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். சரி, இன்னைக்கு உங்களால சிவன் கோவிலுக்கு போக முடியலன்னா இன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள உங்க வீட்டுல எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பை விரிச்சு உட்கார்ந்து ஓம் சோமேஸ்வராய சதா சிவாய நமகங்கிற மந்திரத்தை 108 முறை நீங்க சொல்லுங்க.
எண்ணிக்கை கணக்குக்கு ஏதாவது ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை வச்சிருந்தீங்கன்னா பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில்லறை காசு, அதே மாதிரி கொண்டை கடலை, மொச்சை, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான பொருட்களை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரி, இன்னைக்கு என்னால கோவிலுக்கும் போக முடியாது, வீட்டுல இருந்தும் வழிபாடு செய்ய முடியாது, நாங்க என்ன பண்ணட்டும்னு ஒரு சிலர் கேட்பீங்க. உங்களுக்கான அந்த ஒரு வார்த்தைய இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நீங்க கோவிலுக்கு போய் சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை செஞ்சாலும் சரி, உங்களால கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய தாராளமா நீங்க சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வார்த்தைன்னே சொல்லலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, அப்படி இல்லைன்னா உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத, எந்த ஒரு தாந்திரிக பொருளும் தேவைப்படாத பரிகாரம் இது. ஆனா கை மேல எல்லாருக்குமே பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம். இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தைய இன்னைக்கு பிரதோஷ நேரத்துல, அதாவது சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 6 மணிக்குள்ள நீங்க சொல்லலாம். இப்படி இந்த டைம்ல நான் கோவிலுக்கு போயிட்டேன்னு சொல்றவங்க இன்னைக்கு நைட்டு 9 மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. இன்னைக்கு சாயங்காலம் 4:30 மணியில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. உங்க நம்பிக்கை இருந்தா மட்டும் போதுமானது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்னவோ அது எல்லாத்தையும் சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு கஷ்டத்தை தான் சொல்லணும் அப்படியெல்லாம் கிடையாது. எத்தனை கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சாலும் சரி, அது எல்லாத்தையும் இந்த சிவபெருமான் கிட்ட சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தைய நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். திருநீலகண்டம். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், திருநீலகண்டம். இந்த வார்த்தைய பத்தி ஏற்கனவே 2 வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வார்த்தை ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமான குறிக்குது.
அந்த வகையில இந்த திருநீலகண்டம்ங்கிற வார்த்தையை சொல்லி சிவபெருமான் கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்லி நாம பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கான வழிய சிவபெருமான் காமிப்பாரு. அது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் இந்த திருநீலகண்டம்ங்கிற வார்த்தையை சொல்ல சொல்ல குறையும். ஏழேழு ஜென்மத்துல செஞ்ச பாவமும் தீரும். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் படிப்படியா குறையும். அந்த அளவுக்கு இந்த ஒரு வார்த்தை அற்புதமான மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த திங்கட்கிழமை, சிவராத்திரி, பிரதோஷம் இது மூணும் ஒன்னா சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாள்ல சக்தி வாய்ந்த இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.